இருக்கிறேன், என்னால் முடியும் யா அல்லாஹ், ஆனால் எழ முடியவில்லை, என்னால் இந்த சோதனைகளை கடக்க முடியவில்லை, என்னிடத்திலே தைரியம் இல்லை யா அல்லாஹ், தைரியத்தை கொடு, அதை செய்து முடிக்கக்கூடிய உறுதியை கொடு. வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல். யா அல்லாஹ், கஞ்சத்தனத்தை விட்டும், யா அல்லாஹ் கோழைத்தனத்தை விட்டும், யா அல்லாஹ் கடன் என்னை மிகைப்பதை விட்டும், மனிதர்கள் என்னை ஆக்கிரமிப்பதை விட்டும் என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவை அந்த தோழருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இதை ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக மாற வேண்டும். இப்படி அல்லாஹுவை அழைக்கக்கூடிய முறையிலெல்லாம் وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. அழைப்பவர்கள் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு இறைவன் பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன், ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி அவனுடைய கரம் அல்லாஹ் கொடுக்காமல் கீழே விழுந்தால் அவன் கேட்பதை இறைவன் வெட்கப்படுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.